என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஒரு பொருள் காணாமல் போயிருக்கின்றது. ஆனால் அது காணாமல் போனது கூட தெரியாமல் தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கின்றாய். கேட்டால் வாழ்க்கையில் எனக்கு நல்லது நடக்கவில்லை, என் வாழ்க்கை இப்பொழுது சூனியமாக மாறிவிட்டது என்று சொல்லி வருத்தப்படுகிறாயே தவிர, இந்த விஷயத்தை தொலைத்ததனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விட்டாய். நிஜமாகவே இன்றிருக்கின்ற நிறைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் தன்னிடம் இருக்கின்ற பொருள் என்ன, தன்னை விட்டு சென்ற பொருள் என்னவென்று தெரிவதில்லை. முன்பெல்லாம் ஒவ்வொரு பொருளையும் எண்ணி வைப்பதும் என்னென்ன இருக்கிறது என்று தன் மனதுக்குள்ளேயே நினைவில் வைப்பதுமாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் யாரிடத்திலாவது சென்று உன்னுடைய இல்லத்தில் எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்கிறது இதுவெல்லாம் என்று கேட்டால் எதுவுமே தெரியாது. யோசிப்பார்கள். பார்த்தால் மட்டுமே இது தன்னுடைய பொருள் என்று தெரியுமே தவிர மற்றபடி அது காணாமல் போனாலும் அதை யாராலும் கண்டுபிடிக்க முடிவதில்லை. சாதாரண பொருள்தானே என்று அவ்வளவு எளிதில் எண்ணிவிடக்கூடாது. இப்பொழுது இருக்கின்ற நிலை ஒவ்வொருவரும் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று எண்ணி பார்த்தோமானால் நாம் எப்பொழுதுமே சற்று கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தேறி கொண்டிருக்கிறது என்பதனை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கருப்பன் அத்தனைக்கும் உனக்கு காவலாக நிற்கிறான் என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே இந்த சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்க வைக்காமல் உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? அப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களையும் நெருங்க விட மாட்டேன். ஆனால் நீ ஒரு பொருளை தொலைத்துவிட்டு ஒன்றும் தெரியாமல் நின்று கொண்டிருப்பதை இந்த கருப்பனால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, எப்படி இருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று பார்த்தாயா? முன்பு எப்படியெல்லாமோ இருக்கும் என்று நினைத்த விஷயம் இப்பொழுது இப்படியெல்லாம் இருக்கிறதே என்பதனை நீ நினைத்து பார்த்தாயா?
ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த கருப்பன் எதை நடத்தி கொண்டிருக்கிறான் என்பதனை பற்றி எல்லாம் என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கிறாயா? நடப்பது தானாகவே நடக்கும் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். எந்த ஒரு காரியமானாலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய திருப்திக்காக மட்டும்தான். கருப்பன் என்ன சொல்கிறான் என்று புரியவில்லையா என் பிள்ளையே? இது இப்பொழுதுதான் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அது அப்பொழுதுதான் நடக்கும். அதே நேரத்தில் அதற்காக நீ பல பரிகாரங்களை எல்லாம் செய்கிறாய் அல்லவா? நாம் இந்த தெய்வத்திற்கு இதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், இந்த தெய்வத்திற்கு இந்த பொருளை வாங்கி கொடுத்தால் நாம் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும் என்றெல்லாம் என் குழந்தை நீ செய்கிறாயல்லவா? அதுவெல்லாம் தவறு அல்ல. ஆனால் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய மனதை திருப்திப்படுத்துவதற்காகவும் உன்னுடைய மனதிற்கு ஒரு ஆறுதலை கொடுப்பதற்காகவும் மட்டும்தான். மற்றபடி அந்த விஷயம் உனக்கு கிடைக்கவே கூடாது என்ற விதி இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. அதுபோல அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்ற விதி இருந்தால் அது எந்த நேரத்தில் எப்படி கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் நிச்சயமாக அது உன் கைகளுக்கு வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்பொழுதாவது அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? அதனால் இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் மாறி மாறி அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நிச்சயமாக இனிமேலாவது நீ புரிந்து கொள். நீ வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். என்னவெல்லாமோ தேடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க ஒரு நிமிடம் கூட ஓய்வில்லாமல் நீ உழைத்து கொண்டிருக்கின்றாய். யாரும் உன்னை நீ எப்பொழுது ஓய்வெடுக்கிறாய் என்று கேட்பதற்கும் இல்லை, உன்னுடைய உழைப்பை பாராட்டுவதற்கும் யாரும் இங்கு இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு நல்ல பலன்கள் மட்டும் கிடைக்க வேண்டும். உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும். அது மட்டும்தான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த எல்லா விஷயங்களையும் கவனித்தாய். ஆனால் உனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு விஷயத்தை நீ கோட்டை விட்டு விட்டாய். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சுற்றியுள்ள சிலர்கள் உன்னிடத்தில் பேசிய ஒரு சில வார்த்தைகள் தான் அத்தனைக்கும் காரணம்.
இவர்கள் சொன்ன இந்த வார்த்தையினால் நீ முக்கியமான இந்த விஷயத்தை தொலைத்து விட்டாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீ தொலைத்தது உன்னுடைய எதிரியிடம் இருக்கின்றது, உன்னுடைய துரோகியிடம் சென்று சேர்ந்திருக்கிறது. உனக்கு அது கிடைக்கவே கூடாது என்று அவர்கள் ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். என் குழந்தையே, கருப்பன் இப்பொழுது உனக்கு விளக்கமாகச் சொல்கின்றேன், என்னவென்று கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார். உன்னோடு நான் இருப்போம் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல சிக்கல்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் உன்னோடு உடனிருக்கின்ற உன் அப்பன் கருப்பன் இப்பொழுதும் உன்னோடுதான் துணை நிற்கிறேன் என்பதனை மறக்காதே. இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏகப்பட்ட துன்பங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து உன்னால் முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு என் பிள்ளையே எல்லாமும் இனி முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில்தான் இந்த கருப்பன் உனக்கு கை கொடுத்து உன்னை தூக்கி விட்டிருக்கிறான் என்பதனை நீ மறக்க கூடாது. அதுபோலத்தான் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நீ என்ன நினைத்து உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை பற்றி எல்லாம் இப்பொழுது சிந்தனை இல்லை. ஒரு சில விஷயங்களை இப்பொழுதே மாற்றியாக வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. இப்பொழுது நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். அதிலிருந்து நீ தொலைத்தது என்னவென்று கண்டுபிடித்து விடுவாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றாய். நீயாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து விடுவதில்லை. உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உன் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பதற்கு ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிக்கின்றாய். அதே நேரத்தில் வேறு யாராவது வெளியிலிருந்து உனக்கு வேண்டியவராக வந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை எந்தவித மறுப்பும் சொல்லாமல் நீ ஏற்றுக்கொள்கிறாய். அதாவது கருப்பன் சொல்வதை உனக்கு விளங்கும்படி சொல்ல வேண்டும் என்றால், குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய வார்த்தைகளை பெரிதாக மதிப்பதில்லை. வெளியிலிருந்து வருகின்றவர்களின் வார்த்தைகளுக்கு நீ அத்தனை மதிப்பு கொடுக்கிறாய் என்று சொல்கின்றேன். இப்படி அடுத்தவர்களின் பேச்சுக்கு முன்னுரிமை கொடுத்து, அடுத்தவர்களின் செயல்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பதனால்தான் உனக்கு சொந்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க முடிவதில்லை. சட்டென்று உன்னை நம்பி இருக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே நீ தொலைத்து விடுகின்றாய் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியானால் இன்று இந்த வாழ்க்கை என்னவாகச் சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தவர்கள், உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல வேதனைகளை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே உனக்கு உறுதியாகத்தான் இருக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடந்த பல நல்ல விஷயங்களை நீ கெட்ட விஷயமாக மாற்றிவிட்டாய். உனக்கு நல்லது நடத்த வந்த பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கு எந்த நல்லதையும் நடத்தாமல் திரும்பச் சென்று விட்டது. இதையா செய்யப் போகிறாய்? இது வேண்டாம், நீ அதை செய்தால் உனக்கு நல்லது நடக்காது, இப்படி செய்கிறாய் என்பது போல மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மண்டையை நன்றாக கழுவி விட்டார்கள் இவர்கள். நீ என்ன நினைத்து விட்டாய் தெரியுமா? நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லை, மன நிம்மதி என்ற ஒன்றே இல்லை என்று சொல்லி எப்பொழுதுமே சோகமான முகத்தோடே நீ இருக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இறுக்கம் மற்றவர்களின் மனதிலும் அதே இறுக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியானால் நீ இந்த வாழ்க்கையில் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தொலைத்தது என்ன தெரியுமா? உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய நிம்மதியையும். நிம்மதியாக ஒரு பத்து நிமிடம் கூட உன்னால் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் மற்றவர்களின் பேச்சினை கேட்டு தேவையில்லாத செயல்களை நீ செய்யலாமா? நீயாகவே வலுக்கட்டாயமாக சென்று உன் தலையை கொடுத்து வெட்டச் சொன்னது போலத்தான் நடந்தேறி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு உன்னுடைய சந்தோஷமும் நிம்மதியும் தொலைந்து போனது. அதை பறித்தவர்கள் உன்னுடைய எதிரிகள்தான் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்கள் இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கான நன்மைகளை கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்க வருகின்றார். என்ன நடந்தாலுமே என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயமும் உனக்கானது இல்லை என்று தொலைத்தாயோ அதையெல்லாம் நீ மீண்டும் பெற வேண்டும். உன்னுடைய நிம்மதியையும் உன்னுடைய மகிழ்ச்சியையும் நீ திரும்ப பெற வேண்டும். அப்படியானால் அதற்கு என் பிள்ளை செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கும் என்று உன் அப்பன் உனக்கு சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களின் பேச்சை எதற்கு கேட்க வேண்டுமோ அதற்குத்தான் கேட்க வேண்டும். உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. யாரும் இங்கே உன்னை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்க வரவில்லை. உன்னை தேடி ஒருவர் நல்லபடியாக பேசுகிறார் என்றால் உன் இல்லத்தில் ஏதும் நல்ல விஷயங்கள் நடந்து விட்டதா என்கின்ற பயத்தோடு தான் அவர்கள் பேசுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உன் இல்லத்திற்கு வந்து வந்து கடைசியில் உன்னிடத்திலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை அல்லவா பிடுங்கிக் கொண்டு சென்று விட்டார்கள். நீ சிரித்து எத்தனை நாட்கள் ஆயிற்று சற்று சிந்தித்து பார். மனதார உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக சிரித்து நீ சாப்பிட்ட நாட்கள் உனக்கு நினைவில் இருக்கிறதா? எல்லாமும் மறந்து போயிற்று. அந்த அளவிற்கு இவர்கள் உன்னிடத்திலிருந்து இந்த பறித்த மகிழ்ச்சியை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். உன்னிடத்திலிருந்து இவர்கள் பறித்த உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு இவை மீண்டும் திரும்ப வர வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே முகத்தில் சிறு புன்னகையோடு இருக்க வேண்டும். உன்னுடைய புன்னகை என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக மற்ற எந்த ஒரு துரோகங்களும் உன் அருகில் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தும். அப்பன் சொன்னது போல எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நீ கவனமாக இருக்க வேண்டும். சூழ்ச்சிகளை செய்வதற்கு தயங்குவது இல்லை. ஒருவரின் வாழ்க்கையை அழிப்பதற்கு இவர்கள் ஒருபொழுதும் தயக்கம் காட்டியது கிடையாது. அதனால் இனிமேலாவது யாருடைய முயற்சியினாலும் உன்னுடைய சந்தோஷம் உன்னை விட்டு செல்லக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த சந்தோஷங்கள் முழுமையும் உன்னை தொடர்ந்து இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதல்லவா? தேவையில்லாது யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை பாதிக்கிறது என்றால் அந்த வார்த்தைகளை ஒருபொழுதும் நீ உன்னுடைய மனதிற்கோ அறிவுக்கோ எடுத்துச் செல்லாதே. அத்தோடு அந்த இடத்தில் போட்டு அதனை நீ நசுக்கிவிட்டு அடுத்தது என்னவென்று செல்ல தொடங்கிவிட வேண்டும். நீ காட்டுகின்ற தயக்கத்தினால்தான் இன்று உன் சந்தோஷத்தை இழந்து நிற்கிறாய். இனிமேலாவது உன் மகிழ்ச்சியை நிலையாக உன் கைகளில் வைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறெதுவும் தேவையில்லை. உன் மகிழ்ச்சியை யாராலும் பறிக்கவும் முடியாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.